ஒரு மரத்தில் ஒரே நேரத்தில் ரெண்டு மாங்காய் காய்க்குதுங்க. ஒரு மாங்காய் பழுத்துருது, ஒரு மாங்காய் பழுக்கலை. அதே போல் தான் வந்து ஒரே நாளில் பிறந்திருப்பாங்க, ஒரே ராசி நட்சத்திரமாக இருக்கும். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கார் வாங்கியிருப்பான், வீடு வாங்கியிருப்பான், நம்மளால் வாங்க முடியாது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, அவனுக்கான நேரம் வந்திருக்கு. அவன் முற்பிறவியில் செய்த நற்பலனோட காரணமாக தான் வந்து சீக்கிரமாக அவன் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போயிருக்கான். நம்ம முற்பிறவியில் செய்த கர்ம வினையின் காரணமாக நம்ம இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். அதனால் பொறுத்து பொறுமையாக இருந்தோம் அப்படின்னா நமக்கான நேரம் நிச்சயம் வரும்போது நமக்கும் வெற்றி கிடைக்கும். இந்த உலகத்தில் பிறந்த எல்லோருக்குமே வெற்றி வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் நமக்கு பொறுமையும் அதுக்கோட நிதானமும் அதை இருந்ததுன்னு மட்டும்தான் வந்து வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியும். அவன் பெரிய ஆள் ஆகிட்டா நம்ம பெரிய ஆளாக முடியலன்னு குறுக்கு வழியில் போய் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற பார்க்காதீங்க. குறுக்கு வழியில் போனவங்க யாருமே வாழ்க்கையில் முன்னேற முடியாது. போகும்போது சந்தோஷமாக தான் இருக்கும், ஆனால் போய் சேர வேண்டிய இடம் நரகமாக இருக்கும். Thank you.